jallikattu என்பது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விளையாட்டு பொதுவாக பொங்கல் பண்டிகையின் போது நடைபெறுகிறது, குறிப்பாக மாட்டுப் பொங்கல் அன்று. jallikattu பற்றி தெரிந்து கொள்வோம். jallikattu சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இது மாடுகளின் வலிமை, விவசாயிகளின் திறமை மற்றும் இளைஞர்களின் துணிவை பரிசோதிக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. இந்த விளையாட்டு தமிழகத்தின் விவசாய சமுதாயத்தில் ஆங்காங்கே புகழ்பெற்றது. கால்நடைகளின் ஆற்றல், வீரம் மற்றும் மனிதர்களின் தைரியத்தை பாராட்டுவதற்காக இது நடைபெறுகிறது. jallikattu என்ற சொல் இரு சொற்களின் கூட்டு, ஜல்லி சிறு நாணயங்கள் அல்லது பணம் மற்றும் கட்டு பொருள் கட்டுவது ஆகும். இது மாட்டின் கொம்புகளுக்கிடையே சிறு நாணயங்கள் அல்லது பணத்தை கட்டி வைப்பதை குறிக்கிறது. jallikattu Tamil பண்பாட்டின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இது முக்கியமாக மதுரை, திண்டுக்கல், தஞ்சாவூர் மற்றும் திருச்சி போன்ற மாவட்டங்களில் கொண்டாடப்படுகிறது. பண்டிகைகளின் போது மாடுகளை அலங்காரம் செய்து வீரர்கள் மாட்டின் கழுத்தில் பிடித்து நிற்கும் விதத்தில் இந்த விளையாட்டு நடைபெறுகிறது. இது வீரத்தை, ஆற்றலை மற்றும் விவசாய கலாச்சாரத்தை கொண்டாடும் ஒரு முறை ஆகும். போட்டி முறை. jallikattu போட்டியில் பங்கேற்பாளர்கள் ஒரு களத்தில் விடப்படும் காளையின் கொம்பை பிடிக்க முயற்சிக்கிறார்கள். இந்த காளைகள் பயிற்சி பெற்றவை மற்றும் மிகவும் சுறுசுறுப்பானவை. பாரம்பரியம் மற்றும் பண்பாடு. jallikattu தமிழர்களின் விவசாய பண்பாட்டுடன் தொடர்புடையது, ஏனெனில் இது கால்நடைகளின் வலிமை மற்றும் ஆரோக்கியத்தை கொண்டாடுகிறது. இது தமிழர்களின் வீரம், போர்க்களத்தில் துணிவு மற்றும் சமுதாயத்தில் ஒற்றுமையை எடுத்துக்காட்டுகிறது. இருப்பினும் jallikattu பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகியுள்ளது. கால்நடைகளின் பாதுகாப்பு மற்றும் மனித உயிர்களின் பாதுகாப்பு குறித்து பலர் கவலை தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இந்திய உச்ச நீதிமன்றத்தில் jallikattu குறித்த பல வழக்குகள் நடைபெற்றுள்ளன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் உச்ச நீதிமன்றம் ஜல்லிக்கட்டை தடை செய்தது. ஆனால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டை மீண்டும் அனுமதித்தது. jallikattu பல சர்ச்சைகளுக்கு உள்ளானது. இருப்பினும் தமிழக அரசு இதை பாதுகாப்பான முறையில் நடத்துவதற்கான விதிமுறைகளை உருவாக்கியுள்ளது. jallikattu இந்த பாரம்பரிய விளையாட்டை பாதுகாத்தது. jallikattu தமிழர்களின் பண்பாடு, விவசாய வாழ்க்கை மற்றும் சமூக பெருமையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுகள் மற்றும் வீரர்கள் முன்கூட்டியே பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த பதிவு செய்யும் முறை மாவட்ட அளவில் நடைபெறுகிறது. உதாரணமாக மதுரை மாவட்டத்தில் அல்லது புதுக்கோட்டை மாவட்டத்தில். அனுமதி. jallikattu நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற வேண்டும். நிகழ்ச்சியிடம், நேரம் ஆகியவை குறித்து முன்கூட்டியே தெரிவிக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு விதிமுறைகள். வீரர்கள் குறிப்பிட்ட வயது வரம்புக்கு உள்ளாக இருக்க வேண்டும். சில போட்டிகளில் பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை உள்ள வீரர்கள் மட்டுமே பங்கேற்க முடியும். மாடுகள், மாடுகளின் கொம்புகள், இருக்கை ஆகியவை பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றன. மாடுகள் வலிமையானவை என்பதால் அவற்றை எந்தவித புண்படுத்தும் சாதனங்களும் பயன்படுத்தக்கூடாது. மருத்துவ உதவி. jallikattu நிகழ்ச்சி இடத்தில் மருத்துவ உதவி அணிகள் தயாராக இருக்க வேண்டும். இது வீரர்கள் மற்றும் மாடுகளுக்கு ஏற்படும் எந்தவொரு காயங்களுக்கும் உடனடி சிகிச்சை அளிக்க உதவுகிறது. jallikattu தமிழ்நாட்டின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக கருதப்பட்டு இந்த விளையாட்டின் தொடர்ச்சிக்கு ஆதரவாக பல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. jallikattu சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் தொடர்ந்து மாற்றத்திற்கு உள்ளாகிக் கொண்டிருக்கின்றன. இது விளையாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அதன் பாரம்பரிய முக்கியத்துவத்தை பாதுகாக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்று jallikattu தமிழ்நாட்டு பண்பாட்டின் ஒரு முக்கிய அடையாளமாக இருந்து வருகிறது. இது பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் நடத்தப்படுகிறது. மாடுகளுக்கும் வீரர்களுக்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முதல் jallikattu போட்டி அவனியாபுரத்தில் ஜனவரி பதினான்காம் தேதி தொடங்கியது.
ஊர் சொல்லிட்டு போப்பா மொபைல் நம்பரும்.
சூப்பர் வெளியே மாடு, சூப்பர் மாடியா. இந்த தங்காசு தங்க காசு வாங்கிக்க, அட்ரஸ் ஆக்க அது சீர சீர பாரு. ஆக சூப்பர், சூப்பரா அழகான மாடுடா. ஏ டோக்கன் மாடு. ஆக சூப்பர், எப்படி நிக்கிறது பாரு கெத்தா. ஆக உன் பேரு சொன்னேன்.
தம்பி, இந்த பச்சை கலர் எஃபிவி ட்ரோனு.
ஏ ஆறு, ஏ ஆறு, இது ஆறு மணி விடுறா.
அந்த ட்ரோன் யார் ட்ரோனு? பச்சை கலர் எஃபிவி ட்ரோனு.